இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து சொந்தங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ராகி புட்டு தான் செய்ய போகிறோம். ரெடிமேடாக மாவு விற்கிதுங்க. நான் அதை வாங்கி தான் நான் வந்து செஞ்சுருக்கேன். ரொம்ப காலைல வந்து நம்ம இது மாதிரி ஹெல்த்தியாக நம்ம சாப்பிட்லாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நம்ம இது மாதிரி சாப்பிட்லாங்க. கால்சியம் கம்மியாக இருக்கிறவங்க வந்து இது மாதிரி அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. புட்டு, கஞ்சி, களி எதுனாலும் செஞ்சு சாப்பிட்லாங்க. நம்ம வீட்டில் மாவும் அரைச்சி வச்சுருப்போம், அதுலேயும் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம மாவு இல்லாட்டி கடையில் வாங்கி கூட நம்ம செஞ்சு சாப்பிட்லாங்க. நான் இது வந்து நான் ரெண்டு மூணு தடவை நான் செஞ்சுட்டேன். கொஞ்சம் மாவு இருந்துச்சு, அதை வீடியோவாக எடுத்துடலாம் அப்படின்ட்டு நான் எடுக்கிறேன். கொஞ்சம் மாவு தான் இருந்துச்சு, ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி ஒரு புட்டு செய்கிற மாதிரி இருந்துச்சுங்க மாவு. அதை அது கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கும் கடையில் வாங்குகிற மாவு. நம்ம வீட்டில் அரைக்கிற மாவு நைஸாக இருக்கும். அது கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கனால நம்ம வந்து வெந்நீர் தண்ணியை சூடு பண்ணி நம்ம தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கலாம். ராகி புட்டு பொடினே நம்மளுக்கு வந்து விற்கிது மாவு. கொஞ்சமாக சால்ட்டு சே சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்த்துறாதீங்க. சேர்த்துட்டு சூடு பண்ணி வச்சுருக்க தண்ணியை நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். இந்த உப்பு வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி பிசைஞ்சிக்கலாம். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு தண்ணி கை வச்சு பிசைஞ்சிடாதீங்க, சூடாக இருக்கும். ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க. ஸ்பூன் வச்சு கிளறி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட் வெது வெதுப்பாக இருக்கிற நேரத்தில் வந்து நம்ம வந்து கை வச்சு பிசைஞ்சிக்கலாம். நான் இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தான் விட்டுக்கிறேன், ஒரே தடியாக ஊற்றிடாதீங்க. இது கொர கொரப்பாக இருக்கிறனால கொஞ்சம் ஊறுறதுக்கு வந்து டைம் எடுக்கும். நம்ம அதனால் க தண்ணி கொஞ்சம் சூடு பண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப சூடாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, வெது வெதுப்பாக இருந்தாலே போதும். தண்ணி ஊற்ற ஊற்ற மாவு கொஞ்சம் அதிகம் வருது பாருங்கள். நல்லா கிளறி விடுங்க, பிசைஞ்சிக்கலாம். கை விட்டு பிசைஞ்சிக்கலாம். நல்லா நம்மளுக்கு கை பொறுக்கிற சூட்டில் வந்து நம்ம பிசைஞ்சிக்கிட்டால் நல்லாயிருக்கும். தண்ணி தே பத்தாட்டினா கூட தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, சத சதன்னு ஆகிடும். ஒரு மாதிரி கையில் நம்மளுக்கு பிடிச்சி பார்க்குற பதத்துக்கு இருக்கணும். பிடிச்சி பார்த்தோம்னா கெட்டி கொழுக்கட்டை செய்வோம் பாருங்கள், கையில் கைப்பிடி கொழுக்கட்டை மாதிரி, அது மாதிரி நம்மளுக்கு இருக்கும் இருக்கணும் பதம் வந்து. இப்போ நம்ம வந்து புட்டு வா இது வாங்கியிருக்கோம். அந்த வீடியோ கூட நான் போட்டிருக்கேன். அந்த புட்டு நான் மேக் மீஷோவில் தாங்க நான் வாங்கியிருந்தேன். அந்த புட்டு அவிக்கிறது வந்து அந்த லிங்க் வேணால் தரேன் பாருங்கள். இப்போ நம்ம வந்து அடியில் வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த தேங்காயை வந்து கொஞ்சம் சேர்த்துக்குவோம். துருவி எடுத்துக்கணும் தேங்காயை வந்து. அடியில் அந்த தட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க, தட்டுக்கு கீழே நம்ம வச்சுக்கணும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக புட்டு மாவை சேர்த்துக்குவோம். அடுத்த லேயர் நம்ம வந்து தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். தேங்காய் ப வந்து எனக்கு ரொம்ப பிடிக்காது. நான் வந்து அப்படியே நம்மளுக்கு தனியாக இருக்கும், அதனால் நான் எடு தனியாக எடுத்துருவேன். தேங்காய் வந்து எடுத்துகிட்டு தான் சாப்பிடுவேன். தேங்காய் வந்து நெஞ்சை கரிக்கும் எனக்கு வந்து, அதனால் தேங்காய் ரொம்ப நான் எடுத்துக்க மாட்டேன். ஒரு லேயர் போட்டுட்டு தேங்காய் ஒரு லேயர் போட்டிருக்கோம். அடுத்த லேயர் இப்போ ராகி மாவை சேர்த்துக்குவோம். அதுக்கு மேலே நம்ம வந்து தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். நம்மளுக்கு தனியாகவும் தேங்காய் அப்படியே வந்துடும்.
தேங்காவை மேலே வச்சுட்டு ஒரு மூடி போட்டு நம்ம வந்து தண்ணி நான் வந்து அடி பாத்திரத்தில் வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பில் வச்சு சூடாகிட்டுருக்கு. அந்த டைமில் நம்ம ரெடி பண்ணிட்டோம்னாக்கா நம்ம கரெக்டாக இருக்கும் எடுத்து வைக்கிறதுக்கு. இதுக்கு வந்து கொண்டக்கடலை வச்சு நம்ம கிரேவி மாதிரி சாப்பிட்லாம். நான் அப்படிலாம் சாப்பிட்லாங்க. ஒரு வாழைப்பழம் வச்சு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்து தான் சாப்பிட்டேன். தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். அந்த டைமில் நம்ம வந்து எடுத்து அது மேலே வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் தாங்க ஆகும், ரொம்ப நேரம் ஆகாது நம்மளுக்கு வேகிறதுக்கு. நம்ம நம்மளுக்கு வெந்ததுக்கப்புறம் அதில் வந்து ஒரு வாசம் நல்லா வரும். மாவோட வாசம் வந்து வெந்தது வெந்ததுக்கு வந்து தெரியும் நம்மளுக்கு எப்படி வெந்துருச்சுன்ட்டு. அந்த ஓட்டையில் நல்லா ஆவி வருது பாருங்கள். அது வந்து பார்த்து எடுங்க, கையில் டக்குன்னு அடிச்சிடும் அந்த ஆவி. ஆஃப் பண்ணிவிட்டு பொறுமையாக எடுங்க, துணி வச்சு எடுங்க. இல்லாட்டி கையில் நம்மளுக்கு சுள்ளுன்னு அடிச்சிடும் ஆவி வந்து. இப்போ நம்ம அந்த கம்பி ஒன்று கொடுத்துருப்பாங்க, அந்த கம்பியை வச்சு நகர்த்திக்க வேண்டியதான் கொஞ்சம் கொஞ்சமாக. அந்த கம்பியை அடியில் வச்சு நம்ம நகர்த்திட்டோம்னா புட்டு உடையாமல் நம்மளுக்கு அழகாக வருங்க, ஷேப்பாக வரும். நான் கம்பு மாவும் இது மாதிரி புட்டு மாவு வாங்கி வச்சுருக்கேன். அதையும் நான் ஒரு நாள் செஞ்சு காட்டுறேன், வீடியோவாக பாருங்கள். அதுவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது மாதிரி காலையில் நம்ம வந்து கொஞ்சம் ப்ரோட்டீன் கால்சியம் எல்லாம் அதிகம் இருக்கிறதா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து முடி கொட்டுற பிரச்சனை, எலும்பில் எலும்பு வலிங்க, மூட்டு வலி, கை கால் வலி இதெல்லாம் நம்மளுக்கு கம்மியாகிடும். கொஞ்சம் வயசானதுக்கப்புறம் நம்ம இது மாதிரி செஞ்சு சாப்பிட்றது நல்லது. காலையில் இது மாதிரி கால்சியம் உள்ளது, ப்ரோட்டீன் உள்ளதெல்லாம் நம்ம சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இது கொண்டக்கடலை கிரே கறி நல்லா இருக்குங்க, அதுவும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் காலையிலே நாட்டு சர்க்கரை வச்சு சாப்பிட்டுக்கிறேன். இது மாதிரி ராகி மாவு வந்துச்சுன்னா நீங்களும் புட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நாட்டு சர்க்கரை சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பசங்களுக்கு ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாகவும் இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் நீங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இப்போ காலைல நம்மளுக்கு வயிறு கொஞ்சம் நல்லா ஒரு புட்டு சாப்பிட்டாலே நல்லா ஃபில்லாயிடும். நல்லா உடச்சி விட்டு நம்ம க சர்க்கரையை சேர்த்து சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இது மாதிரி ராகி மாவு நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள், இல்லாட்டி கடையில் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸிங்க. பத்து நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம் காலை டிஃபன் வந்து. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.